உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து முட்டை வறுவல். ரொம்ப ரொம்ப சுவையான, ஈஸியான, ரொம்ப குறைவான பொருளை வச்சுக்கிட்டு ரொம்ப ரொம்ப குறைவான டைமில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சமையல் வந்து இது. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். வாங்க இந்த முட்டை வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த முட்டை வறுவல் செய்கிறதுக்கு நம்ம தோசைக்கல்லை தான் பயன்படுத்த போகிறோம். தோசைக்கல் சூடாயிடுச்சு. இப்போ இதில் எண்ணெய் ஊற்ற போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த முட்டை வறுவலுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இந்த முட்டை வறுவல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஆறு அவிச்ச முட்டை இந்த மாதிரி அவிச்சு இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாதி பாதியாக. வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூனு, இடித்த பூண்டு பல் பத்து, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. மறுபடியும் இந்த பொருளை பார்க்கலாம். முட்டை, பூண்டு, எண்ணெய், உப்பு, வீட்டு குழம்பு மிளகாத்தூள், இவ்வளோ தான் இதோட செய்முறைக்கான தேவையான பொருட்கள். இப்போ இந்த முட்டை வறுவலுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அது வந்து எப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில், குழியான பாத்திரமா இல்லை இந்த மாதிரி ஏதோ ஒரு பாத்திரத்தை எடுத்துங்க. அதில் மிளகாத்தூள், பூண்டு, இந்த அளவுக்கு கொஞ்சம் உப்பு, இது கூட தண்ணி கலந்து நல்லா குழச்சி வச்சுக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா குழச்சிக்கணும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. அதாவது இந்த சமையல்லாம் வந்து கற்றுக்கிறவங்க, இப்போ தான் சமையல் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்கலாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதெல்லாம் கற்றுக்கலாம். அதுக்காக தான் சின்ன சின்ன இந்த மாதிரி எளிய முறையில் உள்ளதை சில சமையல்களை நான் இப்போ போட்டுட்ருக்கேன். இந்த முட்டை வறுவலுக்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம முட்டையை அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து அது மேலே தடவிடலாம்.
இப்படி நம்ம ஒவ்வொரு முட்டையாக எடுத்து இந்த மாதிரி அப்படியே கலந்து நல்லா அந்த மீன் வறுவலுக்கு செய்கிற மாதிரி எல்லா பக்கமும் பெரட்டி அப்படியே வச்சிட வேண்டியதான். இதேமாரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வைக்க வேண்டியதான். இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக மசாலாவை அப்படியே கலந்து வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விடணும். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ இந்த முட்டையில் அப்படியே பிரட்டி தான் போடணும். அப்படியே மீன் வறுக்கிற மாதிரி வறுத்து ரெண்டு பக்கமும் அப்படியே பரட்டி பரட்டி போட்டு எடுக்க வேண்டியதுதான். எல்லாத்தையும் நம்ம இப்போ தோசைக்கல்லில் போட்டோம். அடுத்தது அப்படியே பெரட்டி போட வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய, குறுகிய நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு சுவையான முட்டை வறுவல் இது. அடுத்தது இந்த பக்கம் பெரட்டி போட வேண்டியதுதான். இப்போ நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து பொறுமையாக எடுத்து அப்படியே பெரட்டி போட போகிறோம். இந்த மாதிரி அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து பெரட்டி போட்டால் கூட போதும். முட்டை உடையாமல் எடுங்க. சமையல் கற்றுக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுவையான ஈஸியான ஒரு சமையல் இது. ஏன்னா முட்டையெல்லாம் நம்ம ஏற்கனவே பாயில் பண்ணிடுறோம், அதனால் ரொம்ப குயிக்காகவும் செஞ்சிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ளவங்க விரும்பி சாப்பிடுவாங்க, பாராட்டவும் செய்வாங்க. அந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம பெரட்டி எடுத்துட வேண்டியதான். எல்லா முட்டையும் நல்லா பெரட்டி போட்டோம், உடையாமல் எடுத்துருக்கோம். அதேமாதிரி பொறுமையாக நிதானமாக உடையாமல் எடுங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக வரக்கூடியது. இப்படி கருவேப்பிலை இருந்தால் சும்மா அப்படியே மேலே தூவி விட்டுருங்க. இது ஒரு வாசனைக்கு தான், இதெல்லாம் போடணுங்கிற அவசியமும் இல்லை. சும்மா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு வாசனை கொடுக்கும், அதுக்காக. அப்படியே சைடில் வேகாமலாம் இருக்கும் இல்லைங்களா, நம்ம அப்படியே சும்மா அப்படியே பரட்டி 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 இந்த இந்த மாதிரி இப்படி பரட்டி இப்படி இப்படி எங்கெங்கே வேகலைங்கிறது தெரியுதோ அந்த பக்கம்லாம் அப்படியே லேசாக சும்மா பரட்டி பரட்டி எடுக்கலாம். அதாவது இந்த பிடிக்கிற ஒரு கிடுக்கி இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இருந்தால் கூட அப்படியே நீங்கள் எல்லா பக்கத்துலேயும் அப்படியே காட்டி காட்டி எடுக்கலாம். பாருங்க அப்படி இந்த முட்டை வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். உடையாமல் எடுக்கணும், அதுதான்.
இந்த சுவையான முட்டை வறுவலை நாம் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். உண்மையாகவே அப்படியே சும்மா மனம்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. ரொம்ப சூடாக இருக்குது, அதான் சாப்பிட பயமாக இருக்குது. பா மசாலாவே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. காரணம் என்னென்னா அந்த பூண்டு தான். பா எப்படி இருக்கு பாருங்க. ம் ம் அல்டிமேட்டாக இருக்குது. அப்படியே உப்பு காரம் இந்த பூண்டோட வாசனைன்னு சொல்லிட்டு ம் நம்ம நாம தான் பாராட்டிடணும். செம்ம சூப்பராக இருக்குது. சாம்பார் சோறு, ரசம் சாதம் எல்லாத்துக்கும் அல்டிமேட்டாக இருக்கும். அவ்வளோ ருசியாக பா போயிட்டே இருக்கும். இந்த சுவையான முட்டை வறுவலை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரமாதமாக இருக்குது. சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். சேனலை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்லுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு என்னை அழைச்சிக்கிட்டு போகும். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனலுக்கு கிடையவே கிடையாது. என்னன்னைக்கும் உங்களுடைய ஆதரவு வேணும். நன்றி உறவுகளே.